நீட் தேர்வுக்கு மறுப்பு, ஆனால் TET தேர்வுக்கு விருப்பமா என தமிழக அரசை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிக்கை வாயிலாக கேட்டுள்ளார். மருத்துவ இடம் பிடிக்க நீட் தேர்வுக்கு மறுப்பு தெரிவிக்கும் திமுக சாதாரண ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர் பணிக்கு மட்டும் பிஎட் தேர்வு மதிப்பெண் இருந்தும் நீட் போலவே ஒரு TET தேர்வை நடத்துகிறார்கள் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அதிலும் இந்த முரண்பாட்டை விட மோசமாக TET தேர்வில் தேர்வானவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தகுதி தேர்வு நடத்துகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஒற்றை நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது என்று எதிர்ப்பு தெரிவிக்கும் திமுக ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இரண்டு TET தேர்வுகளை ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர்களுக்கு நடத்துவது எந்த விதத்தில் நியாயம் என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு மருத்துவக் கல்லூரியில் மிக குறைந்த கட்டணத்தில் இடம் கிடைக்கச் செய்யும் நீட் பொதுத் தேர்வை எதிர்த்து சமுதாய மறுமலர்ச்சி செய்வது போல போராடி வரும் ஆளும் திமுக அரசு ஆசிரியர் பணி தேர்வுக்கு மட்டும் எதற்காக டெக்னிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எனப்படும் TET தேர்வை நடத்த வேண்டும் என்று கேட்டுள்ளார்.